வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வந்து வந்து முன்தவழ்ந்து வெஞ்சுகந்த யங்க நின்று வந்து வந்து முன்தவழ்ந்து வெஞ்சுகந்த யங்க நின்று மொஞ்சி மொஞ்சி என்றழும் குழந்தையோடு மொஞ்சி மொஞ்சி என்றழும் குழந்தையோடு மண்டலங் கூலுங்கு அண்டர் விண்டலம் பிளந்தெழுந்த மண்டலங் கூலுங்கு அண்டர் விண்டலம் பிளந்தெழுந்த செம்பொன் மண்டபங்களும் பயின்ற வீடு செம்பொன் மண்டபங்களும் பயின்ற வீடு கொந்தளைந்த குந்தளந்த அளைந்து குங்கு மந்தயங்கு கொந்தளைந்த குந்தளந்த அளைந்து குங்கு மந்தயங்கு கொங்கை வஞ்சி தஞ்சமென்று மங்கு காலம் கொங்கை வஞ்சி தஞ்சமென்று மங்கு காலம் கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்சு கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்சு செஞ்சதங்கை தங்கு பங்க எங்கள் தாராய் செஞ்சதங்கை தங்கு பங்க எங்கள் தாராய். சந்தடர்ந்தெழுந்தரும்பு மந்தரஞ்செழுங்கரும்பு சந்தடர்ந்தெழுந்தரும்பு மந்தரஞ்செழுங்கரும்பு கந்தரம்பை செண்பதங்கொள் செந்தில் வாழ்வே கந்தரம்பை செண்பதங்கொள் செந்தில் வாழ்வே. தன்கடங்கடந்து சென்று பண்கடங்கடர்ந்த இன்சொல் தன்கடங்கடந்து சென்று பண்கடங்கடர்ந்த இன்சொல் தின்புனம் புகுந்து கண்டீரைஞ்சு கோவே தின்புனம் புகுந்து கண்டீரைஞ்சு கோவே.
அந்த கண்கலங்க வந்து கந்தரங்களந்த சிந்து அந்த கண்கலங்க வந்து கந்தரங்களந்த சிந்து அஞ்சிறந்து வந்தளம் பூரிந்த மார்பா அஞ்சிறந்து வந்தளம் பூரிந்த மார்பா அம்புணம் பூகுந்த நண்பர் சம்புணன் பூரந்தரந்தர் அம்புணன் பூகுந்த நண்பர் சம்புணன் பூரந்தரந்தர் அம்பலும்பர் கும்பர் நம்பு தம்பிரானே அம்பலும்பர் கும்பர் நம்பு தம்பிரானே. கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்சு கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்சு செஞ்சதங்கை தங்கு பங்க எங்கள் தாராய் செஞ்சதங்கை தங்கு பங்க எங்கள் தாராய். அம்புணம் பூகுந்த நண்பர் சம்புணன் பூரந்தரந்தர் அம்புணம் பூகுந்த நண்பர் சம்புணன் பூரந்தரந்தர் அம்பலும்பர் கும்பர் நம்பு தம்பிரானே அம்பலும்பர் கும்பர் நம்பு தம்பிரானே. முருகாசரணம்.